liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ramasubramanian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் அசீஸ்.
பாஜகவுக்கு ஒரு பெரும் தலைவலியாக ராஜபுத்திர சமூகம் இப்போது உருவாகியிருக்கிறது. அதாவது அவங்க சொல்கிறாங்க, பாஜகவுக்கு எதிராக நாங்கள் நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ண தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு காரணமாக சொல்லப்படுறது என்னென்னா, பாஜகவுடைய மத்திய அமைச்சர் பர்ஷோத்தம் ரூபாலா அவர்கள் அந்த ராஜ்புத்திர சமூகத்தை இழிவுபடுத்தி விட்டார். அவர் வந்து வேட்புமனு தாக்கலை திரும்ப பெறணும், அவர் வந்து தொகுதியில் எங்கள் தொகுதியில் நிற்கக்கூடாது, இது போன்ற கோரிக்கைகளை வைக்கிறாங்க. கடைசி நேரத்தில் பாஜகவுக்கு உத்தரப்பிரதேசம், குஜராத் இது போன்ற இடங்களில் ராஜபுத்திர சமூகங்கள் வலிமையாக இருக்குன்னு சொல்லப்படுது. இது பாஜகவுக்கு ஒரு பெரும் தலைவலியாக இருக்குன்னு சொல்லப்படுது இல்லையா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ராஜஸ்தான்லையும் அந்த பிரச்சனை உருவாகும், உத்தரப்பிரதேசம் இது போன்ற பல இடங்கள்ல இந்த பிரச்சனை உருவாகத்தான் செய்யும். அதை வந்து எப்படி bjp சமாளிக்க போகின்றார்கள் என்று தெரியல. இது வந்து மிகப்பெரிய தலைவலி, தேவையில்லாத ஒரு பிரச்சனையாக bjpக்கு மாறிவிட்டது. இந்த மாதிரி அநாகரிகமான பேச்சு வந்து எந்த அளவிற்கு அவர்களுக்கு கை கொடுக்க போகாது, அது வந்து கெடுதலை உண்டாக்குங்கிறது அவங்க உணர்ந்து இருக்கின்றார்கள் என்றுதான் நம்புறேன். ஆனா சில ஜேர்னலிஸ்ட், நீங்க சில பத்திரிகைகள்லாம் எடுத்து பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், அதெல்லாம் உங்களுக்குள்ள சரியா போயிடும் சார், அவங்களுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை எல்லாம் இருக்காது, இதை வந்து ஊதி பெருசாகிறது எதிர்கட்சிகள் தானே இன்னும் எழுதிட்டு இருக்காங்க. இது வந்து நான் அப்படி அவ்வளவு ரொம்ப சிம்பிளாக நான் அதை எடுத்துக்கொள்ள நான் விரும்பவில்லை. அது வந்து உண்மையும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன் சார்.
இல்லை, இப்போ பாஜக அப்படின்னாலே எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனம் என்னன்னா, அந்த சாதி ஓட்டு, மத ஓட்டு, அந்த சாதி அரசியல், மத அரசியல் தான் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு அவர்களுக்கே அது எதிராக திரும்பி இருக்கிறது. இரு பெரும் சமூகங்களுக்கிடையே மாட்டிக்கொண்டு பாஜக முழிக்கிறது என்ன செய்வது என்று தெரியாமல், அதனால இந்த அரசியல் வந்து பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது சரின்னு பாக்குறீங்களா?
பின்னடைவா அமையலாம், அமையக்கூடும், அமைவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கின்றன தான் நான் சொல்றேன் சார். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சார், கவலைப்படாதீங்க. அதெல்லாம் வந்து தேவையில்லாத பிரச்சனையை ஊதி பெருசாக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒன்றும் ரெண்டு பேருக்கும் பெரிய சண்டையும் பிரச்சனையும் அப்படிலாம் ஆயிடாது. எப்பவும் போல ராஜபுத்தர்கள் bjpக்கு தான் சப்போர்ட் பண்ண போறாங்க. பட்டடி ஆடுறோம் டெஃபினட்டா
ஆனால் நாடு முழுவதும் பாஜகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண போறோம்னு சொல்றாங்களே ராஜபுத்திரர்கள்.
அதான் சார் சொல்றேன், அவங்க சொல்றாங்க சார், டெஃபினட்டா சொல்றாங்க. ஆனால் அதற்கு எதிராக இப்ப பத்திரிகைகள் எல்லாம் வச்சு எழுத விட்டு ஊடகத்துல, ஆங்கில ஊடகங்கள்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சௌரியமா இருக்கு, அதெல்லாம் மறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேச வச்சுட்டு இருக்காங்க. இது வந்து எப்படி எந்த அளவிற்கு போகும், இல்ல பட்டிட்டார்கள் அவங்க அந்த ராஜபுதர்களை அவங்க சமாதானப்படுத்திட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. அப்படி ஆவதாகவும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அறிகுறிகள் இல்லைன்னு தான் நான் ஃபீல் பண்றேன் சார்.
இப்போ rahulgandhi அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, 180 தொகுதிகள் பாஜக கைப்பற்றும் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கும்போது 150 தொகுதிகளே பாஜக கைப்பற்றுவது கடினம் போல இருக்கிறது. பல்வேறு மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய தகவல் எனக்கு அப்படித்தான் சொல்லுது. இந்தியா கூட்டணி வலிமை அடைஞ்சிருக்கிறது, மக்கள் இந்தியா கூட்டணியை விரும்புகிறாங்க அப்படின்னு rahulgandhi அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அவர் மட்டுமல்ல, உளவுத்துறையுடைய ஒரு கருத்து கூட பாஜக இந்த முறை 180 தொகுதிகளை தாண்டுவதே கடினம்னு சொல்றாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க எல்லாம் அப்படி சொல்றீங்க, பட் bjp பெய்டு ஊடகங்கள்லாம் என்ன சொல்றது, பத்திரிகைகள்லாம் என்ன சொல்றது, அதெல்லாம் எல்லாரையும் எல்லாம் வாங்கிட்டாங்க, வாயை தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் இன்னும் கூட 370 அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சமீபத்துல ஒண்ணு வருது. அவங்க வந்து சொல்றாங்க 370 இடத்த bjp கைப்பற்றி விடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 39க்கு 39 டிஎம்கே அலையன்ஸ் அடிச்சிடும். ஆனால் வட இந்தியா மற்ற இடங்கள்லாம் பார்க்கும்பொழுது மிகப்பெரிய அளவிற்கு வெற்றி என்பது bjpக்கு தான் வரப்போகின்றது. 370 இடம் வரும்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் சிஸ்டமேட்டிக்கா, அதாவது ஒரு சைக்கலாஜிக்கல் இம்பாக்டை கடந்த ஒரு 4-5 மாசமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் bjp. இல்லைன்னா எப்படி நம்ம பிரைம் மினிஸ்டர் நான் ஒருன்னு பார்லிமெண்ட்ல பேசுவார். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கா பண்ணிட்டு இருக்காங்க. திருப்பி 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 பொய்யை சொல்லி அதை மெய் போல மக்கள்கிட்ட மாற்றுவதற்கான கடுமையான முயற்சி நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டி பாருங்க. நேற்றுக்கு நான் வந்து ரொம்ப தீவிரமான ஹிந்து மிஸ்டர் அசீஸ், ரொம்ப தீவிரமான ஹிந்து. அது ராமபிரானுக்கெல்லாம் கோயில் கட்டினதுலாம் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஆனா அதை வந்து அரசியலாக ஆக்கக்கூடாது என்பது என்னுடைய எண்ணப்பாடு. இப்ப நேற்றுக்கு ராமருக்கு அந்த நெத்தியில நாமம் இருக்கிற இடத்துல சூரிய ஒளி வரா மாதிரி அதுக்காக பல லட்சங்களை செலவு பண்ணி ஒரு சூரிய ஒளி வரா மாதிரி இருந்துச்சு. நம்ம சின்ன பையன், நான் சின்ன பையனா இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியாது அதெல்லாம். ஏன்னா நீங்கள்லாம் ரொம்ப சின்ன, என்னோட வயசுல ரொம்ப குறைவு. அப்பெல்லாம் நான் சினிமா பார்க்கணும்னு ஆசை இருந்ததுன்னா சூரிய வெளிச்சத்துல அதை வந்து இந்த மேக்னிஃபைங் கிளாஸ் இருக்குன்னு இருக்கேன், அது வழியாக அதை அனுப்பி ஏத்தாப்புல ஒரு நெகட்டிவ், அந்த நெகட்டிவ் எடுத்து போட்டு அது வந்து அப்படியே தெரியும். இதை பார்த்து நம்ம சந்தோஷப்படுவோம். அது மாதிரி ஒரு நம்ம சூரிய வெளிச்சத்தை இந்த ஏதோ ஒரு ரிஃப்ளெக்டர் வச்சு அதை வந்து நம்ம ராமரோட நெத்தியில அடிக்கிறாங்க. எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க. எல்லாத்துக்குமா நீங்க அரசியல் இந்த மாதிரி பண்ணுவீங்க. கோயில் போனா அரசியல், கும்பிடு போட்டா அரசியல். அதை வந்து பாக்குறாரா, அதை வந்து பெரிய டிவியில காமிக்கிறாங்க. அவர் ஏதோ லேப்டாப்லயே எனக்கு ஒன்று பார்த்துட்டு இருக்காரு. அதை நம்ம பிரைம் மினிஸ்டர் பாக்குறாரு, அதை காமிச்சு அதுக்கு ஒரு பெரிய அப்படியே மக்கள்லாம் மகிழ்ந்து போனார்கள். என்னையா அது, நம்ம ஊர்ல சூரியனார் கோயில்னு போய் பாருங்க, அது கும்பகோணம் பக்கத்தாப்புல, அது அந்த காலத்திலே கட்டப்பட்ட கோயில். அது குறிப்பிட்ட நாள்ல அந்த வெயில் நேரடியா சுவாமி மேல படும். இதெல்லாம் எல்லாரும் வந்து பாருங்கள் பாருங்கள் அதெல்லாம் பாருங்க, என்ன இந்த மாதிரிலாம் நடக்கிறது என்ன சொல்லவே இல்லையே. அவன் கட்டடமே அப்படிதான். இதுக்கு இவங்கள ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன ஒரு ரிஃப்ளெக்டர்லாம் வச்சு அதுக்கு இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸோ என்னவோ பெங்களூர்ல இருந்து அவங்களெல்லாம் அழைச்சின்னு போய் அதுக்காக நிறைய செலவு பண்ணி என்ன கூத்தடிக்கிறாங்க பாருங்க. எல்லாத்துக்குமா அரசியல். ஆகவே இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில ராமருடைய கோயில் இஷ்யூ பெரிய அளவிற்கு மக்கள்கிட்ட போய் சேராதுன்னு தெரியறது. இது இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. டெஃபினட்டா அது வந்து மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. மிகப்பெரிய அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்த போறதுங்கிறது அன்எம்ப்ளாய்மெண்ட் இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவிற்கு. அதாவது ஐஐடியில படிச்சவனுக்குன்னு வேலை இல்லை சார். அப்படி யாரா எதிர்பார்க்க முடியும், பிளேஸ்மெண்ட் கிடைக்காம அவங்களுக்கு எல்லாம் என்னடான்னா எடுத்த உடனே 2 கோடி 3 கோடி 10 கோடின்னு எல்லாம் ஆஃபர் பண்றாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதெல்லாம் தான் பார்த்துருக்கோம். ஆனா ஐஐடியில, அதாவது பிரீமியர் இன்ஸ்டிடியூஷன், அது அதுல இருக்க ரொம்ப எலைட் இன்ஸ்டிடியூஷன், அந்த இதுலயே படிச்சவங்களுக்கு வேலை கிடைக்கல, இளைஞர்களுக்கு வேலையே கிடைக்கல. அப்புறம் இன்ஃபிளேஷன்ங்கிறது மிகப்பெரிய அளவிற்கு, விலைவாசி ஏற்றம்ங்கிறது ரொம்ப பெரிய அளவிற்கு மக்களை பாதித்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும் பொழுது எதுக்கு எடுத்தாலும் இந்த ஜிகினா வேலை எல்லாம் பண்ற மாதிரி நம்ம ராமர் கோயில் கட்டிட்டோம், ராமருக்கு நெத்தியில சூரிய ஒளி படுற மாதிரி எல்லாம் பண்ணிட்டோம், என்ன இதெல்லாம் வந்து கேலி கூத்து சமாச்சாரங்கள். அரசியல்ல அநாகரிகமான ஒரு செயல்பாடுகள் ஆன்மீகத்தை அரசியலை கலந்து எதுக்கெடுத்தாலும் இந்த சமயத்துல நான் வெஜிடேரியன் சாப்பிட்றாங்க, அதை பண்றாங்க, இதை மீட்டை சாப்பிட்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசுகின்ற பேச்சா? எவன் எதை சாப்பிட்டா உனக்கு என்னையா அப்படின்னு தானே மக்கள்லாம் கேட்கறாங்க. யார் எதை சாப்பிட்டா உங்களுக்கு என்ன, இப்படிதானே பேசுறாங்க. அப்ப இதெல்லாம் ஒரு இஷ்யூ எடுத்துட்டு ஒரு மத துவேஷத்தை உருவாக்கி இதை பாருங்க. You take the case of manifesto. மேனிஃபெஸ்டோல ராமர் கோயில் கட்டிவிட்டோம், அது வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது. அப்புறம் இந்த இது மத்திய பிரதேசில இந்த மகாகாளேஸ்வரர் கோயில்னு ஒண்ணு இருக்கு, அதெல்லாம் புனருத்தாரணம் செஞ்சிருக்கோம், ராமர் கோயில் கட்டிட்டோம். அதே மாதிரி காசி விஸ்வநாதர் கோயில் அந்த இடத்துல ரொம்ப பெருசாக ஆக்கி பிரமாதமாக பண்ணிட்டோம். நானும் இப்ப சமீபத்துல போயிட்டு வந்தேன், அதெல்லாம் நல்லா தான் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நிறைய கோயிலெல்லாம் இந்த கோயிலுக்காக பல கோயில்களை இடிச்சு தள்ளியிருக்காங்க அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும் அங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் வந்து கொண்டு இதுல மேனிஃபெஸ்டோல. அதே சமயத்துல சிஏஏ, அது சிஏஏ நம்ம முஸ்லிம்ஸ் எல்லாம் பயப்படுறாங்க, கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் பயப்படுறாங்க. அது வந்து ஒரு மைனாரிட்டி எகென்ஸ்டா போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில இந்த சிஏஏ வேணுங்கிறது தான் என்னோட அபிப்பிராயம். ஆனால் அவங்களுக்கு என்ன பயம்னா, எங்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படாது, எங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகும், இதனால எங்க குடியுரிமையை கொஸ்டின் பண்ற அளவுக்கு அந்த ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்கு, சட்ட ரீதியாக ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க sir. So this is one aspect. அதை ஒன்று எடுத்து அதையும் வச்சுக்கிறது. ரொம்ப உங்களுடைய ஐடியா ரொம்ப ரொம்ப தெளிவு. நீங்க டெவலப்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா என்ன டெவலப்மெண்ட் இன்னைக்கு பாருங்க, 83 ரூபா 50 பைசா சார், அதுக்கு மேலேயே இருக்கு. என்ன நான் ரொம்ப ரவுண்ட் ஃபிகரா சொல்றேன், டாலர் டு ருப்பி. இதை நான் 60 ரூபா 55 ரூபா 60 ரூபா இருந்த போது அதை பத்தி கடுமையாக விமர்சனம் பண்ணவர் இதே பிரைம் மினிஸ்டர் மிஸ்டர் modi, நம்முடைய பாரத பிரதமர் அப்ப இருந்த ஒரு டாக்டர் மன்மோகன் சிங், அவரை கிண்டலும் கேலியும் பண்ணி பேசி கொண்டிருந்தார். அதாவது நீங்க என்ன பண்ணீங்க அதுக்கு? அதை அரெஸ்ட் பண்றது ஏதாவது வழி பண்ணீங்களா? டிஎம்கேவோட இன்னைக்கு சில இதெல்லாம் இவங்கெல்லாம் நாட்டை ஆடுறதுக்கு சரியான ஆட்களான்னு கேட்கறாங்க. டீசல் பிரைஸ் என்னாச்சு, அப்ப என்ன இப்ப என்ன? பெட்ரோல் பிரைஸ் அப்ப என்ன இப்ப என்ன? கேஸ் பிரைஸ் அப்ப என்ன இப்ப என்ன? இப்ப எல்லா இடத்துலயும் இந்த விலைவாசி விலையேற்றம் இதெல்லாம் ரொம்ப கடுமையாக பாதிக்கின்றது இளைஞர்களுக்கு. குறிப்பாக 80% இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. அப்புறம் தனி மனித வருமானம் ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதாவது $2,700 தான். நீங்க மூணாவது மிகப்பெரிய பெரிய பொருளாதாரமா ஆக்கிவிடுவோம்னு சொல்லி இன்னைக்கு தனிப்பட்ட மனிதனுடைய வருமானங்கள் $2,700 தான் பர் ஆனம் வருஷத்துக்கு. அப்படி எடுத்துட்டீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப படு மோசமான இண்டிகேட்டர்ஸா இருக்கு. அதை தாண்டி தனி மனுஷனுடைய சேவிங்ஸ் குறைஞ்சு போய் கடன்கிறது ரொம்ப அதிகமா போயிருக்கு. அந்த இஷ்யூவும் நமக்கு ரொம்ப பயமுறுத்துறது. இதெல்லாம் பண்ணாம நீங்க வந்து ஓட்டு கேட்கணும் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடுகின்றது. ஆகவே திரு rahulgandhi சொல்வது போல உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கத்தான் சார் செய்யறது, ஒன்றும் டவுட் இல்லை. அந்த பிரச்சனை என்பது முன்னாடி அவங்க 400 வந்து 370 வந்துடும் அப்படின்லாம் சொன்னது, இப்போ சொரம் குறைஞ்சு போய் 300, நாங்க இப்போ வந்து மெஜாரிட்டி எங்களுக்கு வந்துருங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சாங்க. ப்ராபப்ளி உங்களையும் என்னையும் விட திரு rahulgandhiக்கு நிறைய இன்புட்ஸ் கிடைச்சிருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதனால தான் அவர் பேசினார். 180வது முன்னாடி வரும்னு சொன்னாங்க, இப்ப 180ல 150 கே வர்றது கஷ்டம் அப்படின்னு அவர் பேசுகின்றார் என்றால் கொஞ்சம் எக்ஸாஜரேஷன் இருக்கலாம். ஆனால் அதை கம்ப்ளீட்டா அவர்கிட்ட விஷயமே இல்லாம ஏதோ ஒண்ணு புருடா விடுறாருன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. நிறைய இண்டிகேட்டர்ஸ் நீங்க சொல்றாப்புல நிறைய ஆய்வுகள்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. பல இடத்துல bjp அடிவாங்க போறது அப்படின்னு தான் பேசுகின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது rahulgandhi சொன்னதுல எனக்கு வியப்பில்லை. அதுல வந்து கொஞ்சம் எக்ஸாஜரேஷன் 150 மேல வராதுங்கிறது அவர் சொல்வது கொஞ்சம் எக்ஸாஜரேஷனாக இருக்கலாம். ஆனால் bjp சொல்வது போல 370, 330, 300, 400 இதெல்லாம் எதுவும் வராது. ஆனால் ஏதோ டெஃபினட்டான டிஃபிகல்ட் சுச்சுவேஷனுக்கு தான் it is heading அப்படிங்கிறது நன்றாகவே தெரிகின்றது. அதுக்கு மெஜாரிட்டி கிடைப்பது என்பதே ரொம்ப கஷ்டம். 220க்கு மேல தாண்டாது அவங்க அலையன்ஸ் தான் சேர்த்து தானே சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது there is every possibility India alliance, in fact பிஜேபியோட alliance partners இருக்கிறவங்க கூட they will jump the ship and join hands with India கூட்டணி. ஏன்னா இவங்க தான் எப்ப பார்த்தாலும் இன்கம் டேக்ஸ் ரைடும் இடி ரைடையும் சிபிஐ வச்சுட்டு எல்லாரையும் பயமுறுத்திட்டு இருக்கிறதுனால இப்ப இவங்க வேண்டவே வேணாம், இவங்க வந்தாங்கன்னா நமக்கு இன்னும் பிரச்சனை தான் அதிகமாகும், வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு they will jump the ship and join hands with India கூட்டணி. அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன். I think assessment of Mister rahulgandhi cannot be brushed aside அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்றேன் சார்.
நன்றி சார். ஜூன் 4 தெரியும் மக்களுடைய மனநிலை என்னவா இருக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். நிறைய தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.